ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அதாவது தமிழகத்தில் வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ஏரிகள் வந்து வறண்டு போயிருக்கிறதா நீர்வளத்துறை அதிகாரிகள் வந்து தகவல் கொடுத்துருக்குறாங்க. அதாவது பருவநிலை மாற்றம் உலகத்தையே அச்சுறுத்திக்கிட்டு இருக்குங்கிறது ஒரு பக்கம் உண்மை. அது தவிர நமக்கு கொடுக்க வேண்டிய நீரை சட்டப்படி எவ்வளோ தரணுமோ அதை கேரளாவும் தரமாட்டேங்குது, கர்நாடகாவும் தரமாட்டேங்குது. நிறைய அரசியல் காரணங்கள். அதை ச சண்டை போட்டு வாங்கி தர்றதுக்கான திறமை இந்த போக்கத்தை திமுகவுக்கு இல்லைங்கிறது நமக்கு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதுதான் இதுனா நம்ம வந்து என்ன செய்கிறோன்னா அண்டை மாநிலத்திலும் டெய்லி சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த நிலையில் சட்டசபையில் வந்து துரைமுருகன் முன்னாட இப்போ அவரை மாற்றிட்டாங்க. அவர் வகித்த துறையிலேருந்து நீர்வளத்துறை, கனிமவளமும் க அதிலிருந்து அவரை மாற்றிட்டாங்க. அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஏன் இந்த ஏரி குளம்லாம் தூர்வாரலைன்னு கேள்வி கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அது எப்படி தூர்வார முடியும், அதில் ஏதாவது லாபம் கவர்மெண்ட்டு கிடச்சிதானா, கவர்மெண்ட்டுக்கு எங்கே இவனுங்களுக்கு கிடச்சாதான் அதோட வேலையை தொடங்குவோங்கிற அர்த்தத்தில் என்ன சொல்கிறாரு, பொறுப்பு இல்லாமல் அது எப்படி அதில் ஏதாவது வரும்படி அரசாங்கத்துக்கு கிடச்சாதான் அதை நாங்கள் செய்ய முடியும், தூர்வார முடியும் அப்படின்னு பொறுப்பு இல்லாமல் சொல்லியிருக்கிறாரு. ஒவ்வொரு ஊர்லேயும் ஏரி, குளம், கண்மாய் அதில் எல்லாம் என்னென்னா கருவேல, சீமை கருவேல மரங்கள் எக்கச்சக்கமாக முளைச்சி போயிருக்குது. அது அது மட்டும் இல்லை, அல்லிக்கொடி வந்து படர்ந்து போயிருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து சரி பண்ணாமல் எப்படி விவசாயம் பார்க்குறது, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. வானம் பொழியுது, ஆனால் அதை சேமித்து வைக்கிறதுக்கான திறமை இந்த அரசாங்கத்துக்கிட்ட இல்லை. ஏதாவது காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கே தவிர வெளிப்படையாக ஒரு நல்ல காரியத்தையும் செய்கிறதுக்கான வழி இல்லை. நமக்கெல்லாம் ஒரே கொள்கை திராவிட மார்க்கம் என்னன்னா கொள்ளையடிக்கணும், அதுதான். இப்போ மற்றபடி எதுவும் இல்லை. அதே சமயத்தில் வெள்ளத்தை பாதுகாக்கிறதுக்கான முயற்சி எதுவும் உண்டான்னா இல்லை. லேசாக தூறல் போட்டாலே ஊர் பூரா என்ன அது மிதக்க ஆரம்பிச்சிருது. இன்னும் எத்தனை காலத்துக்கு தான் நாம் வந்து இந்த மாதிரி துன்பத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிறது தெரியல. இந்த ஜனங்களாவது இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இருபத்தி ஆறில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த திமுக அரசு தூக்கி எறிஞ்சாங்கன்னா நம்ம பொழைச்சோம். இல்லைன்னு சொன்னால் சுடுகாடு தான் தமிழ்நாடு. அதனால் அது என்னங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். நம்ம கையில் ஓட்டு இருக்குது, அதை நம்ம சரியானபடி உபயோகப்படுத்தினோன்னா இதை தூர தூக்கி எறியலாம். என்ன நடக்கிறதுங்கிறத மக்கள் ஆகிய உங்கள் கையில் தான் இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம்.